Hello மச்சான், எங்கடா இருக்க? மச்சான் ஒரு வேலை மச்சான், கொஞ்சம் வர முடியுமா? சரி வா.
என்ன மச்சான் பேக் மாட்டிட்டு ரெடியா நிக்கிற?
மச்சான் ஒரு முக்கியமான வேலை மச்சான், கொஞ்சம் சொல்கிறேன் போ.
ஆ, எங்க போனோம்? என்ன சொல்றேன் ப்ரோ, எங்க போறது?
போ போடா போய் அப்படியே மெயின் ரோடு போடா, மெயின் ரோடு போடா. நான் உருளைக்கிழங்கு கொடுக்குறேன், ஒரு கிலோ கொடுங்க. குடமிளகா இருக்காண்ணா?
A few moments later.
ஒரு நிமிஷம் வந்துடுங்க. நல்லதாக பார்த்து கொடுண்ணா, வெயிலில் டேமேஜ் ஆகாததா. ஆ வா மச்சான் போகலாம். சரி மச்சான் போயிட்டு வரியா?
போய் வச்சுட்டா மச்சான் காய்கறிலாம், ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு போயிரு.
ஆ இதான் மச்சான் அது முக்கியமான வேலையை, காய்கறி வாங்குறது தான் கூப்பிட்டேன்.
அப்போ அந்த பேக்கு
பேக்லாம் எடுத்து தான் மச்சான் வந்த, கடைக்கு போகணும் கூப்பிட்டு தான் வந்திருப்பியா? சரி மறைக்காத மறைக்காத, போயிட்டு வா.
என்ன மச்சான் பேக் எதுக்கு எடுத்துட்டு வந்த?
அதான் மச்சான் பேக்லாம் எடுத்து வந்தாதான் நீ ஏதோ முக்கியமான வேலைக்கு போறான் போல அப்படின்ட்டு வருவ, அதுக்கு தான். சோட்டா போயிட்டு வா மச்சான். மச்சான் போயிட்டு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு.
வரட்டா மாமே?